முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 56, தென்னவனம் கனம் சூழ் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் தலைவி முருகனை நோக்கி தான் விரக தாபத்தினால் தவிப்பதால் மன்மதனுடைய பாணங்கள் என்னை தாக்காமல் நீ எனக்கு உன்னுடைய மாலையை தந்து அருளுவாயாக அப்படின்னு கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த பாடலில் முருகனை பார்த்து சொல்கிறா, நீ பரமசிவனுடைய மகன், அந்த பரமசிவனோ யமனையே காலால் உதைத்தவன், திரிநக மூன்று மலைகளில் இருப்பவன், திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செங்கோடு, திருச்செங்கோடை குறிப்பிட்டு சொல்கிறார் இந்த பாடலில். மூன்று மலைகளில் இருப்பவன் நீ, பாண்டியனுடைய முதுகில் இருந்த கூனை விபூதியினால் திருநீற்றால் நீக்கியவன், நீ எனக்கு அந்த மன்மதனுடைய வில்லின் கூனை நிமிர்த்தி அவனுடைய பாணங்கள் என்னை தாக்காமல் இருக்கும்படி செய்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குற மாதிரி அமைச்சிருக்கார். திருப்புகழ் விரல்மார் அணைந்து சொல்லுவார், குளிர் மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ அப்படின்னு கேட்பார். அதே கருத்தை இந்த பாடலில் சொல்கிறார். இப்போது பாட்டை பார்ப்போம். தென்ன வனம் கனம் சூழ் காத்திரி நக சூலகர தென்ன வனங்கனந்த பதநீட்டினன் செல்வ முன்பின் தென்ன வனங்கனன் நீற்றார் திருத்திய தென்ன விண்ணன் தென்ன வனங்கன கைச்சிலை கூனையும் தீர்த்தருளே. பாடலோட சொற்களை பிரித்தா தென்ன வனம் கனம் சூழ் கா திரிநக சூலகர தென்னவன் அங்க நந்த பதநீட்டினன் செல்வன் முன்பின் தென்னவன் அங்கம் நன்னீற்றால் திருத்தியது என்னை இன்னம் தென்ன அனங்கன் அம் கை சிலை கூனையும் தீர்த்து அருளே. தென்னவனம் கனம் சூழ் திரி நக, தென்னவனம்னா தென்னை மரங்கள் நிறைந்த, தென்னஞ்சோலைகள் நிறைந்த, கனம், கனம்னா இந்த இடத்துல மேகங்கள், தென்னை மரங்கள், உயர்ந்த தென்னை மரங்கள், அங்கே மேகங்கள் சூழ்ந்த, திரிநக, திரிநகன மூன்று மலைகள், சூழ் கா, கான சோலைகள், மறுபடியும் தென்னை மரங்கள் நிறைந்த, மேகங்கள் கவிந்து கொண்டிருக்கின்ற சோலைகள் நிறைந்த திரிநக மூன்று மலைகள், அது திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செங்கோடு என்ற மூன்று மலைகள். இந்த மூன்று மலைகளுக்கும் தலைவனே.
சூலகர தென்னவ அங்கன் அந்த, சூலகர கையில் சூலத்தை கொண்டிருக்கின்ற தென்னவ, தென்னவன யமன், தெற்கு திசையில் இருப்பவன், அதனால யமன். அங்கன் அந்த அவனுடைய உடல் அழியும்படி பத நீட்டினன் தன் பாதத்தை நீட்டியவன், தனது இடது காலால் யமனை, யமன் உடல் அழியும்படி யமனை உதைத்தவன். அது மார்க்கண்டேயனுக்கு காப்பாற்றுவதற்காக யமனை காலால் உதைத்தான் பரமசிவன். அந்த பரமசிவனுடைய செல்வ குமாரனே, முன் பின் தென்னவன் அங்க நன்னீற்றால் திருத்தியது என்ன? முன் முன்னொரு காலத்தில், பின் முதுகின் பின்னால், அங்க அங்கன அந்த முதுகின் பின்னால் இருந்த கூனை, உடல் கூனை, அது தென்னவன் அந்த பாண்டியனின், தென்னவன்னா தெற்கு திசையில் இருக்கும் அரசன், அவன் பாண்டியன், அவனுடைய உடல் கூனை நன்னீற்றால் திருத்தியது என்ன? நன்னீருனா திருநீறு, திருநீறு பூசி அந்த உடல் கூனை சரிப்படுத்தினாய் அல்லவா? அதுபோல பாண்டியனுடைய கூனை நிமிர்த்தினார் சம்பந்தர். சம்பந்தர் பதிகம் பாடி பாண்டிய அரசன் சமண மதத்தை சார்ந்திருந்தான். அவனுக்கு கடுமையான சூலை நோய் வந்து முதுகு கூன் அடைந்திருந்தது. அந்த நன்னீரா திருநீற்றை தடவி பதிகங்கள் பாடி அவன் கூனை நிமிர்த்தியவன். அவன் இன்னம் தென்ன அனங்கன் அம் கை சிலை கூனையும் தீர்த்து அருளே. இன்னம் இப்போது தென்ன, தென்னன அழகான, மிகவும் சிறப்பான, அனங்கன், அனங்கன்னா மன்மதன், அனங்கன்னா உடல் இல்லாதவன், உடலை கருக செய்தார் இல்லையா, அதனால் அனங்கன்னா எப்போவுமே மன்மதன். அம் கை சிலை அவன் கையில் பிடித்த அழகான கரும்பு, அதனுடைய கூனையும் தீர்த்து அருளே. அந்த மன்மதன் என்மேல் பாணம் விடாதிருக்கும்படி செய்வாயாக. அதற்கு நீ உன்னுடைய மாலையை தந்தருள வேண்டும். மன்மதன் தன்னுடைய வில்லை வளைத்தான் என்றால் அதிலிருந்து பாணம் புறப்பட்டு என்மேல் வரும். நீ எப்படி பாண்டியனுடைய கூனை நிமிர்த்தினாயோ அதே போல இந்த மன்மதனுடைய வில்லின் கூனையும் நிமிர்த்து, கூனை நிமிர்த்தினால் அவன் என் மீது பாணம் செலுத்தாமல் இருக்க முடியும். அப்பொழுது நீ எனக்கு உன்னுடைய மாலையை தந்து அருள்வாயாக. திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செங்கோடு என்ற மலைகளுக்கு அதிபனே, யமனை காலால் உதைத்த சிவனின் திருமகனே, சம்பந்தராய் வந்து பாண்டிய மன்னனுடைய கூனை திருநீற்று பதிகம் பாடி சரி செய்தவனே, இந்த மன்மதனுடைய அம்பானது என்னை தாக்காமல் நீ எனக்கு உன்னுடைய மாலையை தந்து அருள்வாயாக. குளிர் மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ என்று இந்த பாடலில் கேட்பதாக அமைத்திருக்கிறார். முருகாச்சரணம்.